ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் லுக்ல பார்த்துட்டு இருக்கிறோம். மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் கீர்த்திவாசனுடைய டைரக்ஷனில் PRADEEP RANGANATHAN மற்றும் MAMITHA BAIJUடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஒன்று திரைப்படம் தான் டூட். அண்ட் இந்த திரைப்படத்தில் SAI ABHIYANKAR அவங்களுடைய இசையில் பாடல்கள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருந்தது. அதில் முக்கியமான ஒரு பாடல் ஊரும் பிளட். அண்ட் இப்போ இந்த பாடலை வந்து வீடியோ சாங்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. ரெட்ரோ தீம்ல ஷில்பா ஷெட்டி பியூட்டிஃபுல்லான பீட் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய காசெட்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். கோவை ஃபிலிம் ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் டெல்லி கணேஷ், பூர்ணிமா மற்றும் பலருடைய நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் எல்லோ. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து ஹரி மகாதேவன் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு கிளிஃபி கிறிஸுடைய இசையில. இப்போ இந்த படத்துல இருந்து மனசே அப்படின்ற பாடல் வந்து வீடியோ சாங்கை வெளியிட்டிருக்கிறாங்க. கயடு லோஹர் பியூட்டிஃபுல்லான வார்ம் லைட்டிங்கில் ஒரு நைன்டிஸ் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் லுக்கை தர விதத்தில் அவங்களுடைய ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. The Show Must Go On மற்றும் பிளாக் மெட்ராஸ் ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் கவின் மற்றும் ஆண்ட்ரியோடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மாஸ்க். அண்ட் இந்த படத்தை வந்து விக்ரமன் அசோக் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு ஜி வி பிரகாஷோடைய இசையில். இப்போ இந்த படத்துல இருந்து ஸ்னீக் அண்ட் பீக் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பராக வைரலாக போயிட்டு இருக்குது. நமிதா பிரமோத் அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க இன்ஸ்டாகிராமில். அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு. ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் ரியோ ராஜ் மற்றும் மாளவிகா மனோஜுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஒன்று திரைப்படம் தான் ஆண் பாவம் பொல்லாதது. அண்ட் இந்த திரைப்படத்தை கலையரசன் தங்கவேல் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாங்க சித்துக்குமாருடைய மியூசிக்கில். இப்போ இந்த படத்துல இருந்து ரத்தனமே அப்படின்ற பாடல் வந்து வீடியோ சாங்காக வெளியிட்டிருக்கிறாங்க. இது மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஹன்சிகா மோட்வானி ரீசெண்டாக அபுதாபியில் நடந்த ஈவெண்ட்ல கலந்துக்கும் போது பியூட்டிஃபுல்லான சாரியில் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம்.
பீப்புள் மீடியா ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் ரோஷன் கனகலா மற்றும் சாக்ஷி மல்ஹோத்ரா அவங்களுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மோக்லி. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து சந்தீப் ராஜ் வந்து டைரக்ட் பண்ணி காலபைரவாவுடைய இசையில வெளிவர போகுது. இப்போ இந்த படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் வெளியாகி ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. அனன்யா பாண்டே அவங்க ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷோவில் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து பிளாக் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பீட் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினிமாஸ் எல்எல்பியுடைய தயாரிப்பில் பிரியதர்ஷினி மற்றும் அனந்தி அவங்களுடைய நடிப்பில் நவநீத் ஸ்ரீராமுடைய டைரக்ஷனில் பிரேமண்டே படம் வந்து வெளியாகி இருந்தது. இப்போ இந்த படத்தினுடைய சக்சஸ் போஸ்ட் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. கரீனா கபூர் அவங்களுடைய கேஷுவல் லுக்கை மேட்ச் பண்ணுற விதத்தில் அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான பேஸ்லி பிரிண்டட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஷர்ட்டோட ஃப்ரிஞ்சஸ் ஸ்கர்ட்டை வந்து மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் பார்க்குறதுக்கு அவ்வளோ கார்ஜியஸாக இருந்தாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. டான் பிக்சர்ஸ் மற்றும் ரெஜனுடைய தயாரிப்பில் சுதா கோகராவுடைய டைரக்ஷனில் சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் ஜி பிரகாஷுடைய மியூசிக்கில் வெளிவரக்கூடிய திரைப்படம் தான் பராசக்தி. அண்ட் இப்போ இந்த படம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பொங்கல் முன்னிட்டு வெளிவர போகுது. இப்போ இந்த படத்துல இருந்து ரத்தனமேன்ற பாடல் வந்து வெளியாகி அது மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஸ்ரேயா கோஷல் பியூட்டிஃபுல்லான இந்த வெட்டிங் சீசனுக்கு ஏற்ற மாதிரியான மெரூன் லெஹங்கால் எடுத்துட்டு ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். பிக்சல் ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்பில் பரத் கிருஷ்ணா மாச்சரி அவங்களுடைய டைரக்ஷன்ல ரவி பசூருடைய இசையில கீக் சித்தார்த்தா மற்றும் சம்யுக்தாவுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படத்தினுடைய புதிய அப்டேட் வெளிவந்திருக்குது. இப்போ இந்த படத்தினுடைய டைட்டில் வந்து டீசரா வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய பெயர் வந்து ரைஸ் ஆஃப் சுயம்பு. அது இப்போ சோஷியல் மீடியால சூப்பர் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. ரக்ஷிதா சுரேஷ் ரீசெண்டாக த இந்தியாவில் பூனேல வந்து நடந்த கான்சர்ட்ல கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவங்க எடுத்துட்டு கேஷுவல் லுக் ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
இப்போ இந்த ட்ரெண்டில் நிறைய படங்கள் வந்து ரீ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் திருப்பதி பிரதர்ஸ் மற்றும் யூடிவி போர்ஷன் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் லிங்குசாமியோடைய டைரக்ஷனில் சூர்யாவுடைய நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் அஞ்சான். இப்போ இந்த படத்தினுடைய ரீ ரிலீஸ் அப்டேட் சொன்னது மட்டும் இல்லாமல் ட்ரைலரையும் வெளியிட்டிருக்கிறாங்க படக்குழுவினர். எவர் கியூட் சிவாங்கி பாரிஸ் போயிருந்தாங்க. அங்கே அவங்க எடுத்துக்கிட்ட ஷார்ட் ஸ்கர்ட்டில் எடுத்த ஃபோட்டோஸ் வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. கேவிஎன் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் தளபதி விஜயோடைய நடிப்பில் அனிருத்துடைய இசையில் மற்றும் ஹெச் வினோத்துடைய டைரக்ஷனில் உருவாக்கிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ஜனநாயகன். அண்ட் இப்போ இந்த படத்துக்கு இன்னும் ஃபிஃப்டி டேஸ் இருக்குது அப்படின்ற அப்டேட் வந்து படக்குழுவினர் ஃபிஃப்டி டேஸ் டு கோன்ற போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது ஜான் ஃபோர்டீன்த். அண்ட் அதை வச்சு கால்குலேட் பண்ணும்போது இப்போ வந்து ஃபிஃப்டி டேஸ் இருக்குது. ஐம்பது நாளுக்கான போஸ்டர் இப்போ சூப்பர் வைரலாக போயிட்டு இருக்குது. வாமிகாமி அவங்களுடைய அட்ராக்டிவ் ஐஸில் லெதர் ஜாக்கெட்டில் எடுத்துட்டு கிளாம் ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.